ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளும் தன்மையுடைய ராசி சிம்மராசி. இந்த சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயம் என்ன, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி வீட்டில் இருந்தபடியே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் உங்களுடைய ராசி கடவுள் யார், இஷ்ட கடவுள் யார், மேலும் உங்களுக்கு இந்த கிரக நிலையின் அடிப்படையில் என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முன்கூட்டியே அறிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேங்க. ஸோ வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே சிம்ம ராசி என்பவர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார அந்த சிவபெருமானை நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பாரு. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாம் நீங்கள் உடனடியாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா, அவங்களுக்கு ஆளும் தன்மை ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. எந்த இடத்துக்கு போனாலுமே நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. எப்படி காட்டுக்கு அவ்வளவு ஒரு விலங்குகள் இருந்தாலுமே சிங்கம் தான் வந்து ராஜா அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் இவங்க பத்து பேர் இருக்கிற கூட்டத்தில் இவங்க மட்டும் தனித்துவமாக செயல்படுவாங்க, தனித்துவமாக இருப்பாங்க. வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன் அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது அரை மணி நேரம் செய்யக்கூடிய வேலையாக இருந்தால் கால் மணி நேரத்துலேயே செஞ்சுருவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சுறுசுறுப்பாக இவங்க செய்வாங்க. மனதில் தைரியமும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வலிமையும் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எப்பயுமே மற்றவங்களை சார்ந்து இருக்கவே மாட்டாங்க. நம்ம நம்ம வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேலையை அவங்களுடைய போக்கில் தான் இருப்பாங்க. மற்றவங்க சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. பிடிவாத குணம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. அவங்க என்ன முடிவெடுத்தாங்களோ அதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. மற்ற அதில் தப்பு தப்பே ஆனாலுமே அது பெருசு பெருசாக அதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் இப்படி தான் செய்வேன், இது என்னோடய வாழ்க்கை அப்படின்ட்டு தான் அவங்க வந்து போவாங்க. இப்படி இருக்கிறவங்க ஏன் போயா அவங்ககிட்டலாம் யார் என்னையா பேசுகிறது, அவன்லாம் யார் எது சொன்னாலும் ஒப்பு ஒப்புக்க மாட்டான், அவன் அவன் பேச்ச அதாவது அவன் சொல்கிறது அவன் நினைக்கிறதா செய்வான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவங்கக்கிட்டேயும் ஒரு மென்மையான குணம் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு மூஞ்சி வச்சுட்டு கோவப்பட்டுக்கிட்டே இருக்கான், அவன்கிட்டலாம் மனுஷன் பேசுவானா அப்படின்றத ஒரு தோற்றம் தான் மற்றவங்களுடைய கண்ணுக்கு இந்த சிம்மராசி என்பவர்கள் தென்படுவாங்க.
ஆனாலுமே கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் மறந்துடுறோம். அதாவது எந்த இடத்துல கோவம் இருக்கோ அந்த இடத்துல குணங்கள் அப்படிங்கிறது நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். அந்த மாதிரியே தான் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கோவம் வர்றதுக்கு முன்னாடி அவங்க ஒரு குழந்தைத்தனமானவங்க. அதே கோவம் வந்துருச்சு அப்படின்னா அது அவங்களால ஆட்கொள்ளவே முடியாத அளவுக்கு ரொம்ப கோவப்படுவாங்க. ஆனால் இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னே சொல்லலாம். யாரோட கஷ்டத்தையும் பார்த்துட்டே இருக்க மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக இவங்க செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட ப்ளஸ்ஸான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை சாதிப்பதற்காக எப்படியாவது போராட்டமாவது பண்ணி அந்த விஷயத்த முடிச்சிருவாங்க. இவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே முன்னேற்றம் கண்டிப்பாக நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் என்னென்ன விதமான மாற்றத்தை எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு காரிய தடைகள் வந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதாவது புதுசாக தொழில் தொடங்குறீங்க, வேலை சார்ந்த விஷயத்தில் புதுசாக வேலைக்கு போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பண்ணுறீங்க, அதாவது புதுசாக இந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த விஷயத்தில் தடைகள் இருந்திருக்கும். அந்த விஷயம் அனைத்துமே இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சரிப்படுத்தி கொடுக்கும். பாக்கியஸ்தானத்தில் ராசி அதிபதி சூரியன் உச்சம் பெறுவதால் பிறர் எளிதில் செய்ய தயங்கும் காரியத்தை கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வெற்றியாக்குவீங்க. இதனால் மற்றவர்களிடம் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாராட்டை கேட்டு நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அஷ்டம சனி முடியும் வரை திருமண முயற்சியை மட்டும் நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. வெளிநாட்டு குடியுரிமை முயற்சியில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். புகழ் அந்தஸ்து உயரும். தடைப்பட்ட உயர் ஆராய்ச்சி கல்வி முயற்சியில் கைக்கூடி வருங்க. மேலும் திறமைக்கு தகுதிக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். சிலர் வெளிநாட்டிற்கு இடம் பெயர் போகலாம். இன்னும் சிலருக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்திற்காக அடிக்கடி அலைச்சல் குடிக்கக்கூடிய பயணங்களாக இருக்கக்கூடும். மேலும் பெண்களுக்கு மன உளைச்சல் அப்படிங்கிறது நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே இழுபறியாகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்காக காத்திருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியமும் கிடைக்க போகுது. முதியவர்களுக்கு அரசின் உதவித்தொகை பென்ஷன் கிடைக்கும். மேலும் இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை மூணு இருபத்தி ஐந்து மணி சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஆரம்பிப்பதால் வேண்டாத வேலையை அடுத்தவர் பிரச்சனையை இழுத்து போட்டு வீண் அவமானங்கள் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் தைரியமும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வலிமையும் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது கேது பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு வரைக்குமே தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட அவருக்கு குரு பார்வை இருப்பதால் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனது போல் எந்த சங்கடமும் உங்களை நெருங்காது. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். மேலும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சியால் கேது ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதால் மன உளைச்சல், வீண் பிரச்சனை, தேவையற்ற நெருக்கடி, அவமானங்கள் ஏற்படும் என்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு யோக பலகன் பலன்களை கொடுக்க போகிறாரு. மேலும் மே மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவானின் பார்வைகள் இரண்டு, நாலு, ஆறாம் இடங்களுக்கு இருப்பதால் எல்லா விஷயத்திலுமே சமாளிக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது உங்களிடம் இருக்கும். எதிர்ப்பு தோன்றினாலும் கூட அதை வெற்றி பெறுவீங்க. உடல் பாதிப்பு விலகும். இன்னும் சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவீங்க. பாக்கியஸ்தானமான சூரியனால் தந்தையின் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகும். உங்களுக்குள்ள இனம் புரியாத பயம் ஏற்படும் என்றாலும் கூட மேற்கல்வி முயற்சி சாதகமடையும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியோடு ராகுவும் இணைவதால் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கும். ஒன்றாக இருந்தவர்கள் எதிரணியாக செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது வரப்போகுது. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் சந்திர ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு மற்றும் மே மாதம் ஒன்று, ஏழு, பத்து. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சாதகமான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மேலும் ஏப்ரல் மாதம் முப்பது வரைக்குமே புதன் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு நிறைவான பலன்களை வழங்குவார். எதிர்பார்த்த வேலைகள் நடக்கும். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். வா வங்கியில் போட்டிருந்த பணம் வந்து சேரும். மேலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனம் குழப்பமடையும். வீண் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். விரயஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் செலவுகளை அதிகரிப்பார். இன்னும் சிலருக்கு இடத்தை விற்று அவசர கடன்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றிருக்காரு. மேலும் குரு பார்வை இந்த மாதம் முழுவதுமே சாதகமாக இருப்பதால் எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு மற்றும் மே மாதம் ஒன்று, ஆறு, பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமியை வழிபட்டால் நன்மை பிறக்கும். மேலும் உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கும். சிலர் தீர்த்த யாத்திரை செல்வார்கள். வழிபாட்டையும் நாடுவீங்க. தந்தை வழி உறவுகளால் சங்கடம் வரக்கூடும். தந்தையின் உடல்நிலையை பாதிக்கப்படலாம். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரக்கூடும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்தபடி வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வெற்றியை தரக்கூடிய விஷயமா இருக்கும். மாதம் முழுவதுமே குரு பகவானின் பார்வை குடும்பத்தின் ஒற்றுமையை உண்டாக்கும், வரவையும் ஏற்படுத்தும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நடக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நெருக்கடிகள் அனைத்தும் விலகப் போகுது. போட்டியாளர்கள் பலம் இழப்பார்கள். வழக்குகளில் முடிவு அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். உடல்நிலை சீராகவும் இருக்கும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டு மற்றும் மே மாதம் ஒன்று, பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்து வர நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.